ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு ஒரு பைபிள் ஸ்டோரி சொல்ல போகிறேன். அது யாருன்னா ஒன்று சாமுவேல் இருபத்தைந்தாம் அதிகாரம் ஒன்றுலேருந்து நாற்பத்தி ரெண்டு, ரெண்டு சாமுவேல் மூன்றாம் அதிகாரம் மூணாம் வசனத்தில் இந்த அபிகாயிலை பற்றி இருக்குது பிள்ளைங்களா. இந்த அபிகாயில் யாருன்னு பார்த்தா அவங்க வந்து ஒரு அழகும் அறிவும் நிறைந்த பொறுமையான புத்திசாலியான ஒரு பதினெட்டு பதினாறுக்குள்ளே இருபது வயசுக்குள்ள ஒரு அழகு பெண்மணி. இவங்க அழகும் அறிவும் ஒரு சிலருக்கு தான் இணைஞ்சே இருக்கும். அது இந்த அபிகாயிலுக்கு எல்லாமே கிடைச்சி அவ ஒரு பாக்கியசாலியாக இருக்கா. இவளை கல்யாணம் கட்டினவர் பேர் நாபால். நாபால் இவர் வந்து நாற்பது வயசு பெரியவர். அந்த நாபால் வந்து பார்த்திங்கன்னா முட்டாள்னு பேரான் அவருக்கு. பேருக்கெல்லாம் நம்மளுக்கெல்லாம் அர்த்தம் சொல்லுவோம் இல்லையா? இப்போ ஒவ்வொரு பேருக்குமே ஒரு அர்த்தம் இருக்கும். அது மாதிரி இவர் பேருக்கேற்றல் போர் முட்டாளாகவும் கோபக்காரனாகவும் மூர்க்கமாகவும் எதையும் யோசிச்சு செய்யாத ஒரு மனுஷனாக இருந்தார். இவருக்கு மனைவியாக இருந்தவங்க தான் இந்த அபிகாயில். இவங்க வந்து பார்த்தா அவர் அவருடைய தொழில் என்னென்னா ஆடுகளுக்கு முடியெல்லாம் கட் பண்ணி அதை என்ன பண்ணுறாரு, அந்த காலத்தில் ஒரு முக்கியமான தோல், அதாவது என்ன சொல்கிறது, தோல் பதனிடும் தொழில் செய்கிறவங்க அப்படின்னு பொருள் பிள்ளைங்களா. இவர் பெரிய பணக்காரராக இருந்தார். அபிகாயிலோட சொத்தும் இவருக்கு வந்து சேர்ந்துச்சு. இவர் தாவீது சவுல் தாவீதும் அங்கே தப்பி பாலை நிலங்களில் இருக்கிறப்போ இளைஞர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, இந்த நாபால் கிட்ட வந்து ஏதாவது கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு கேட்குறப்போ நாபால் என்ன பண்ணுறான், அவங்கள திருப்பி அனுப்பிச்சு வெறுங்கையோட மூர்க்கத்தனமாக பேசி அனுப்பிடுறான். இது அந்த த தாவீதுக்கு தெரியுது. தாவீதுக்கு தெரிஞ்சு என்ன பண்ணுறாரு, இப்படிப்பட்ட ஒரு மனுஷனா, அந்த மனுஷனுக்கு நம்ம எவ்வளவோ உதவியெல்லாம் செய்திருக்கோமே, நமக்கு இந்த மாதிரி பாலைவனத்தில் கஷ்டப்படுறப்போ நம்மளுக்கு எந்தவித உதவியும் செய்ய மாட்டேன்றானே, அவனை கொன்று போடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பல இளைஞர்களை நாபால் கிட்ட அனுப்புகிறாரு. இதை கேள்விப்பட்ட அபிகாயில் அவரை அந்த இளைஞர்களை தடுத்து அவர்களுக்கு அவங்க புத்தி சொல்லி, நீங்கள் போங்க, தாவீதுக்கிட்ட நான் வரேன், நாபால் வந்து ஒரு முட்டாள், அவருக்கு ஒன்றுமே தெரியாது, அவர் மூர்க்கமானவர், அதனால் நீங்கள் நாபாலை கொல்றது ஒரு செத்த நாயை கொல்றதுக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு புத்திசாலித்தனமாக அந்த இளைஞர்களை திருப்பி அனுப்பிடுறா. அனுப்பிட்டு அவள் இல்லாமல் அவள் என்ன பண்ணுறா, அங்கே க பாலைவனத்தில் இருக்க தாவீதுக்கு என்ன பண்ணுறா, வேகமாக சில க வாகனத்தெல்லாம் எடுத்துக்கின்னு அப்பம், தண்ணீர், பயிர், அடை நிறைய எல்லாத்தையும் செய்து எடுத்துக்கின்னு தாவீதை பார்க்க போகிறா பிள்ளைங்களா. தாவீதை நடு வழியிலே பார்த்து சாஷ்டாங்கமாக விழுந்து நாபாலை பற்றி ஃபுல்லாக சொல்கிறா. சொன்ன உடனே தாவீது மனமிறங்கி, உன்னுடைய இரக்க குணத்தினால நான் நாபானை மன்னிக்கிறேன், நாபாலை மன்னிக்கிறேன்னு சொல்லிட்டு தாவீது இரக்கம் பாராட்டுறாரு. கொஞ்ச நாள் பொறுத்து ரொம்ப அதெல்லாம் இது எதுவுமே வந்து நாபானுக்கு தெரியாது. நாபால் என்ன பண்ணுறான், சில காலத்திலே இறந்து போகிறான். இந்த அதி புத்திசாலியான அபிகாயிலால் பலவிதமான சேதங்கள் தடுக்கப்பட்டு புத்திசாலித்தனத்தை அவ வெளிப்படுத்தினான். இதுதான் நாபாலோட கதை. அப்படி தானே? இது புரியலனாலும் இன்னொருக்கா நான் மறுபடியும் சொல்கிறேன் பிள்ளைங்களா. பாய் குட்டி.